ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
இன்று உன் அம்மா உன் மீது கடும் கோபத்தில் வந்திருக்கிறேன். நான் பலமுறை சொல்லி கேட்காத ஒரு விஷயத்தினால் இன்று என் பிள்ளையே உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறிவிட்டது. என் தங்கமே, நான் எத்தனையோ அறிவுரைகளை சொல்லியும் எத்தனை வழிகளை காண்பித்து கொடுத்தும் அதையெல்லாம் நீ பின்பற்றாமல் என் பிள்ளை இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கஷ்டங்களினால் உன் மனது மட்டும் வேதனைப்படவில்லை. உன் தாயானவள் என்னுடைய மனமும் தான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னை பற்றி தானே கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, அப்படி இருக்கும் பொழுது என் பேச்சையும் மீறி நீ இது போன்ற ஒரு தவறை செய்யலாமா? அப்படி நான் என்னதான் தாயே தவறு செய்தேன் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, நீயே என் வாக்கினை முழுமையாக கேட்டு நீ செய்த தவறு என்னவென்பதை தெரிந்து கொள். அம்மாவினுடைய கோபத்திற்கு காரணத்தை தெரிந்து கொண்டு என்னுடைய கோபத்தை நீ தணித்துவிட வேண்டும். அம்மாவை நீண்ட நேரம் கோபத்தில் வைப்பது அத்தனை நல்லதல்ல. இந்த தாயினுடைய கோபம் உச்சத்தை தொட்டுவிட்டது என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் அதன் பிறகு உன்னை காண வருவது சற்று சந்தேகம்தான். என் பேச்சை கேட்கவில்லை என்றால் இந்த தாயானவளுக்கு கோபம் வருவது உண்மைதானே, அது நியாயம்தானே என் பிள்ளையே. அதனால் என் வாக்கினை கேட்டு என் கோபத்திற்கு காரணத்தை தெரிந்து கொண்டு உடனே அதை நீ சரி செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகள் உன்னை ஒரு காலத்தில் அத்தனை உச்சக்கட்ட வேதனைகளில் தள்ளியது. உன்னை மட்டும் அல்ல, உன்னுடைய குடும்பத்தாலும் மறக்க முடியாத அளவிற்கு வேதனையை கொடுத்தது. என் தங்கமே, உன் குடும்பம் என்றால் எல்லோரும் சார்ந்தது தானே. அப்படி இருக்கும் பொழுது ஒருவரின் மனதை வேதனைப்படுத்தியவர்களை, உன்னோடு இருக்கின்ற ஒருவரை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை, அதுவும் அவர்கள் பக்கம்தான் தவறு என்று தெரிந்த பிறகும் நீ நல்ல உறவை அவர்களோடு வளர்த்து கொள்வது தவறு அல்லவா? தங்கமே, உன்னுடைய அந்த உறவுகள் உன்னை நம்பி இருக்கும் பொழுது அவர்களின் மனதினை நீ காயப்படுத்தலாமா? நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? இன்னமும் உனக்கு தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்கும் இன்னொருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அதில் அவர்கள் பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசி உன் குடும்பத்தில் இருப்பவர்களை மனம் வேதனை அடைய செய்தார்கள். ஏன் கண்ணீரை சிந்த வைத்து விட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீயும் அந்த நேரத்தில் அவர்களோடு உன் குடும்பத்திற்கு ஒத்துழைப்பாக இருப்பது போல இருந்துவிட்டு அவர்களுக்கு நீ நம்பிக்கையை கொடுத்துவிட்டு அதன் பிறகு இப்பொழுது அந்த எதிரிகளோடு நல்ல பிள்ளை போல பேசுவது சரியாகுமா?
என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா தவறு செய்தவர்கள் அதை திருத்திக் கொள்ள வாய்ப்புகள் இருக்க வேண்டியது தானே, அதை செய்வது தவறா என்று நீ கேட்கலாம். இவர்கள் அந்த தவறை உணர்ந்துதானே பேசுகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நான் பேசுவதனால் என்ன தவறு என்று என் பிள்ளை நீ கேட்கலாம். என் தங்கமே, உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் தவறு செய்தவர்கள் திருந்துவார்கள் என்பது 100% உண்மை கிடையாது. அது நம்பவும் கூடாதது. ஏன் தெரியுமா? ஒருவரை கஷ்டப்படுத்துவது என்பது வேறு, கண்ணீர் சிந்த வைக்கின்ற அளவிற்கு தள்ளுவது என்பது வேறு. இவர்கள் கண்ணீர் சிந்த வைத்திருக்கிறார்கள். வயது வித்தியாசம் பார்க்காமல் அடுத்தவர்களின் மனதினை நோகடித்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உனக்கு இது சாதாரணமாக இருக்கலாம். நீ அவர்களோடு பேசிவிட்டால் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அது எந்த அளவிற்கு மன கஷ்டத்தை கொடுக்கும் என்று ஒரு நொடி சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் ஒருவேளை அவர்கள் உண்மையில் திருந்தவில்லை என்றால் நீ இன்று அவர்களோடு பேசுவதை வைத்து உன் குடும்பத்தை தான் ஏளனமாக பார்ப்பார்கள். இவர்கள் குடும்பத்திற்குள்ளேயே ஒற்றுமை இல்லை என்று உன் குடும்பத்தை பார்த்து ஏளனமாக சிரிப்பார்கள். என் பிள்ளையே, நீ ஒரு வேளை இது போன்ற தவறுகளை இப்பொழுது செய்யவில்லை என்றாலும் எப்பொழுதுமே இது போன்ற ஒரு தவறுகளை செய்ய துணிந்து விடாதே. உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இது போன்ற தவறுகள் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது உனக்கு நிச்சயமாக எத்தனையோ விஷயங்களை கற்றுக் கொடுத்த பொழுதெல்லாம் அது என் பிள்ளை நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டு இப்பொழுது உன்னுடைய குடும்பத்தை மனதளவில் காயப்படுத்தியவர்களோடு உறவை வளர்த்து கொள்வது எந்த விதத்தில் நியாயமாகும் என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார். ஒருவேளை அவர்களோடு பேசுவதனால் உனக்கு மனதிற்கு சந்தோஷம் கிடைக்கிறதோ என்னவோ, அதனால் உன் குடும்பத்திற்கு வேதனைகள் ஏற்படுகிறது என்றால் அந்த தவறை எப்பொழுதுமே செய்ய நினைக்காதே. அவர்கள் அன்று உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை எல்லாம் மனவேதனை அடைய செய்ததோடு மட்டுமல்லாமல் இனி எந்த ஒரு காலம் முழுவதும் இவர்களோடு பேசவே கூடாது என்கின்ற எண்ணத்தை உருவாக்கியவர்கள். அவர்கள் எந்த அளவிற்கு காயத்தை கொடுத்து இருந்தால் இவர்கள் இந்த அளவிற்கு நினைத்திருப்பார்கள் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்து இருந்தால் இந்த தவறை செய்ய நிச்சயமாக துணிந்திருக்க மாட்டாய். என் தங்கமே, இனியாவது இந்த விஷயத்தில் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவர்களின் நோக்கமே உன்னுடைய குடும்பத்தை பிரித்து உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை இன்னமும் அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதுதான். உன்னிடத்தில் அவர்கள் மனதார பேசவில்லை. அவர்கள் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லை. அவர்கள் வெளிப்படையாக பேச நினைக்கவில்லை. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற மனிதர்களிடத்தில் உறவை வளர்த்து கொள்ள வேண்டும் என நினைப்பது நீ நிச்சயமாக தவறான விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. என் பிள்ளையே, இனியாவது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கு தான் என்பதை தெரிந்து கொண்டு இனிமேலாவது உன்னுடைய குடும்பத்தை மீறி எந்த ஒரு செயலையும் செய்ய துணியாதே. நாளை உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் இவர்கள் எல்லாம் ஒரு நாளும் உன்னிடத்தில் வருவது கிடையாது. யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நான் குடும்பம் என்று சொல்வது உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளை பற்றி சொல்லவில்லை. உன் வீட்டில் இருக்கின்றவர்கள், உன்னை பெற்றவர்கள், உன்னுடன் உடன் பிறந்தவர்கள் என்று உன்னை மட்டுமே சார்ந்தவர்களை பற்றி தான் அம்மா பேசிக் கொண்டிருக்கின்றேன். அவர்களின் மனதை காயப்படுத்தினால் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு குடும்பம் அப்படியே பிரிந்துவிடும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போய்விடும். இப்படி நிம்மதி இல்லாமல் போவதற்கு பதிலாக என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்ய நினைக்கின்ற பல விஷயங்களை நீ துணிந்து செயல்பட்டு உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் மனதினை காயப்படுத்தாமல் அவர்கள் முன்னால் நல்லபடியாக வாழ்ந்து காட்டிவிட வேண்டும் என்றல்லவா நீ நினைக்க வேண்டும். உன் குடும்பத்தின் நிலையை உயர்த்த வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை காரணமாக காட்டி உன் குடும்பத்தை அன்று அவமானப்படுத்தினார்களோ அந்த விஷயத்தை நீ தூக்கி நிறுத்த வேண்டும். என் குடும்பத்தை பற்றி பேசுவதற்கு நீங்கள் யார் என்று அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? மாறாக அவர்களோடு பேச நினைப்பதோ ஒரு உறவை வளர்க்க நினைப்பதோ தவறான செயலாகும். அம்மாவின் கோபத்திற்கு காரணத்தை தெரிந்து கொண்டாயா? இனிமேலும் இந்த தவறை செய்யக்கூடாது என்பதை நீ புரிந்து கொண்டாயா? என் பிள்ளையே, இனியும் நீ திருந்தவில்லை என்றால், இல்லை அம்மா, எனக்கு கதை பேசுவதற்கு யாரும் இல்லை, அதனால்தான் அவர்களோடு பேசுகிறேன் என்று சொல்லி உன் குடும்பத்தில் இருப்பவர்களின் மனவேதனையை அதிகப்படுத்தினால் அதன் பிறகு உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாவற்றிற்குமே நான் பொறுப்பெடுத்துக் கொள்ள மாட்டேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோலதான் உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும். உன்னை கண்டும் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்கள். தேவையற்றவர்களோடு சேர்ந்து தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்து கொண்டு இந்த மனிதர்களுக்காக உன்னுடைய நல்ல உறவுகளை ஒருபொழுதும் இழந்து விடாதே. அவர்கள் உனக்கு கெடுதலை மட்டுமே செய்ய நினைக்கின்றார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்றாக பேசுகிறார்கள். இந்த மனிதர்களிடத்தில் அதிக கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். உன்னுடைய வார்த்தைகள் நிச்சயமாக மற்றவர்களின் மனதை ஒரு நாளும் காயப்படுத்திவிடக் கூடாது. உனக்கு உன்னுடைய குடும்பத்திற்கும் எப்பொழுதுமே நீ துணையாக இருக்க வேண்டும். உன்னை காப்பாற்ற இந்த தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டால் இனி ஒருபோதும் இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டாய். இனிமேலாவது உன்னை திரித்து கொண்டு நல்ல பிள்ளையாக நீ இருக்க வேண்டும். யாருடைய அன்பும் இங்கு உனக்கு தேவையில்லை. பொய்யான அன்பினை காட்டி இங்கு உன்னை அவமானப்படுத்த நினைக்கின்ற மற்றவர்கள் மத்தியில் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே.
எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.